எல்லாருக்கும் வணக்கம். ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஆரம்பிக்கும் போது அதுக்கான ஸ்கெடியூலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எப்போதுமே ஐபிஎல் டீம்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கன்சர்ன் இருக்கும், அதுதான் இன்ஜுரி. இப்போ எந்தெந்த டீம்ஸ்லாம் இன்ஜுரியால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொதல் மொதல் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா csk தாங்க. csk ல நிறைய இன்ஜுரி ஃபேக்டர்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு நியூசிலாந்து ட்ரையோன்னு சொல்லப்படுற Rachin Ravindra, Devon Conway, Daryl Mitchell இந்த மூணு பேருக்குமே இன்ஜுரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா டெவான் கான்வேக்கு தம்பி இன்ஜுரி ஆயிடுச்சு. அவரால் ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் சீரீஸ்ல விளையாட முடியல. அதே மாதிரி ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்து நீ இன்ஜுரி ஆயிடுச்சு. அவராலையும் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல விளையாட முடியல. இன்னொரு முக்கியமான ஆள் தான் டேரில் மிச்சல். அவரால் சவுத் ஆப்பிரிக்கா இந்த டெஸ்ட் சீரீஸ்லேருந்து விலகிட்டாரு. அவருக்கு வந்து ஃபுட் இன்ஜுரி ஆயிடுச்சு. இது இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி சீரீஸ்ல இவர் இல்லை. இப்படி மூணு முக்கியமான பிளேயர்ஸையுமே csk இழந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. இன்னும் அவங்களுடைய ஃபிட்னஸ் அப்டேட் இன்னும் தெரிய வரல. இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபிட் ஆவாங்களா நமக்கு தெரியல. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஓவர்சீஸ் பிளேயரான முஸ்தபிசுர் ரஹ்மான் பங்களாதேஷ்ல அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சு. சட்டகிராம்ல அவர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரை பத்தியான அப்டேட்டும் சீக்கிரமா வெளியாகும். எப்போ ஃபிட் ஆவார் நமக்கு தெரியல. இன்னொரு முக்கியமான ஆளுக்கும் இன்ஜுரி, அதுதான் நம்ம சிவம் துபே. சிவம் துபேக்கு சில ஸ்ட்ரெயின் வந்திருக்கு. அதனால ரஞ்சி டிராஃபில இருந்து அவரால் விளையாட முடியல, ரூல் அவுட் ஆயிட்டாரு. மறுபடியும் எப்போ வருவாரு அப்படின்னு இன்னும் கன்ஃபார்மா தெரியல. இப்படி csk ல முக்கியமான இன்ஜுரிஸ்லாம் போயிட்டு இருக்கும்போது, முக்கியமான பிளேஸ்ல இன்ஜுரி ஆயிட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கியமான டீம் வருது. csk இருக்கும்போது இந்த டீம் இல்லாம இருக்குமா? அதுதான் மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ்ல சில இன்ஜுரி கன்சர்ன்லாம் இருக்கு. சூரியகுமார் யாதவ் அவருக்கும் இப்போ இன்ஜுரி இல்ல, ஹெர்னியா ஆப்ரேஷன் வேற அவருக்கு நடந்திருக்கு. ஜெர்மனில அவருக்கு நான் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருக்கு. அவர் மேட்ச் ஃபிட்னஸ் ஆறதுக்கு கொஞ்ச நாட்கள் ஆகும். அது எப்ப அப்படின்னு கன்ஃபார்மா தெரியல. அவரும் ஐபிஎல் ஸ்டார்டிங்ல மிஸ் ஆவாரா, இல்ல பாதியில வருவாரா, இல்ல முழுசா விலகுவாரா அப்படின்னு நமக்கு தெரியல. கடைசியா அவரை வந்து நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ எண்ட்ல பார்த்தது. அதுக்கப்புறமா அவரால் விளையாட முடியல. சரி, இந்த லிஸ்ட்ல இன்னொரு டீம் இருக்கு, அதுதான் குஜராத் டைட்டன்ஸ். அந்த டீம்ல ஒரு முக்கியமான பிளேயர் கிட்டத்தட்ட ரூல் அவுட் ஆயிட்டாரு. அது இன்னும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல. அவர் தான் முகமது ஷமி. முகமது ஷமியை கடைசியா நம்ம twenty twenty three O D I world கப்ல பார்த்தது. நல்ல அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. இப்போ அவரால் விளையாட முடியல. அவர் அகைன் எப்போ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இந்த வருஷத்துடைய இறுதியில் நடக்கும் போது அங்கதான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள அவருக்கு சில சர்ஜரி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் உள்ள வருவார். அதனால வேர்ல்டு கப்லேயே அவர் விளையாடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் தெரியுது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு அசட் குஜராத் டைட்டன்ஸ்க்கு இருக்காரு. அவரு தான் ரஷித் கான். ரஷித் கானுக்கு இப்போ இன்ஜுரி ஆயிருக்கு. அவர் ஆக்சுவலா இதனால பிஎஸ்எல்லே விளையாட முடியல. ஸோ இன்னும் அவரை பத்தியான இன்ஜுரி அப்டேட்டு கரெக்டா தெரில. அவர் எப்போ ரிட்டர்ன் ஆவாரு, மேட்ச் ஃபிட் ஆவார் அப்படின்னு தெரில. ஒருவேளை ரஷித் கான் மேட்ச் ஃபிட்டா இல்ல, ரூல் அவுட் ஆயிட்டாருன்னா கன்ஃபார்மா குஜராத் டைட்டன்ஸ்க்கு செம அடி தான். ஏன்னா அவங்க டீம்ல ரெண்டு முக்கியமான இந்த பவுலர்ஸும் இல்லாத போது அந்த டீமுடைய பவுலிங் அட்டாக் அப்படியே டவுன் ஆயிடும். ஸோ இவங்களா தான் இந்த ஐபிஎல்ல இன்ஜுரியால பாதிக்கப்பட்ட டீம்ஸா இருக்காங்க.
இன்னும் நிறைய டீம்ஸ் இருக்கு. ஆனால் அதிகமான பாதிக்கிற டீம், முக்கியமான கீ பிளேயர்ஸ்ல மிஸ் ஆகிற டீம்னா இதுதான். ஸோ இந்த லிஸ்ட்ல எந்த பிளேயர் ஒருவேளை ரூல் அவுட் ஆனால் அந்த டீமுக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.